வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வடக்குக்கு மீண்டும் உயிரோட்டத்தை கொண்டு வந்து அந்த மக்களுக்கு வலுவான பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவதற்கான எங்கள் பொறுப்பை நாங்கள் நிறைவேற்றுவோம். இம்முறை மனித உரிமைகள் அமர்வில் PTA குறித்து கூடுதல் கவனம். மக்களை வெற்றியின் பக்கம் இட்டுச் செல்வதே எங்கள் எதிர்பார்ப்பாகும். இசாரா செவ்வந்தி தொடர்பில் கசிந்த தகவல் களமிறங்கும் இன்டர்போல். லஞ்சம் மற்றும் ஊழல் சம்பவங்கள் தொடர்பில் பொதுமக்கள் எளிதாக முறைப்பாடு செய்யும் வகையில் வாட்ஸ்அப் எண் அறிமுகம். அரச ஊழியர்களுக்கான சம்பள உயர்வு 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்தில். இனி தொடர்வது விரிவான செய்திகள். வடக்குக்கு மீண்டும் உயிரோட்டத்தை கொண்டு வந்து அந்த மக்களுக்கு வலுவான பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவதற்கான எங்கள் பொறுப்பை நாங்கள் நிறைவேற்றுகிறோம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தியுள்ளார். கடந்த ஜனாதிபதி தேர்தலில் தற்போதைய அரசாங்கத்தின் மீது நம்பிக்கை வைத்து ஒரு அடியை முன்னால் வைத்த அந்த மக்களை வெற்றியின் பக்கம் அழைத்துச் செல்வதாக தெரிவித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, வடக்குக்கு புதிய பொருளாதார வாய்ப்புகளை உருவாக்க எதிர்காலத்தில் தொழில்துறை வலயங்கள் உட்பட பல அபிவிருத்தி திட்டங்களை எதிர்காலத்தில் செயற்படுத்தப் போவதாகவும் தெரிவித்தார். வடக்கு மக்களின் காணி உரிமைகள், மொழி மற்றும் கலாச்சார உரிமைகளை பாதுகாப்பதற்கும் காணாமல் போனவர்களுக்கு என்ன நடந்தது என்பதை அறியும் உரிமையை பாதுகாப்பதற்காகவும் அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளதாக ஜனாதிபதி கூறினார். நாட்டில் தேசிய ஒற்றுமையை உருவாக்குவதே அரசாங்கத்தின் நோக்கம் என்றும் தேவையான முடிவுகள் தயக்கமின்றி எடுக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வடக்கு தெங்கு முக்கோண திட்டத்தின் கீழ் வடக்கின் முதல் விதை தேங்காய் உற்பத்தி அலகு பழைநகரில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் செவ்வாய்க்கிழமை காலை திறந்து வைக்கப்பட்டது. இந்த திட்டம் இலங்கை தெங்கு ஆராய்ச்சி நிறுவனம் மற்றும் சிலாபம் பெருந்தோட்ட நிறுவனம் ஆகியவற்றுக்கு இடையிலான கூட்டு திட்டமாக செயல்படுத்தப்படுகிறது. யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு மற்றும் மன்னார் ஆகிய பகுதிகளை வடக்கு தெங்கு முக்கோணமாக அபிவிருத்தி செய்வதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இதன் கீழ் 2025ஆம் ஆண்டுக்குள் வடமாகாணத்தில் 16,000 ஏக்கர் தேங்காய் பயிரிட எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. 2025 முதல் 2027 வரையிலான 3 ஆண்டுகளில் இது 40,000 ஏக்கராக அதிகரிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி விதை தேங்காய் மரக்கன்றையும் நட்டு உற்பத்தி அலகை திறந்து வைத்துள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 16வது அமர்வில் சமர்ப்பிக்கப்படவுள்ள இலங்கை தொடர்பான மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகரின் அறிக்கையில் இலங்கையின் பயங்கரவாத தடுப்புச் சட்டம் குறித்த கவலைகள் மற்றும் பரிந்துரைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இலங்கை அரசாங்கம் இந்த சட்டத்தை ரத்து செய்வதாக உறுதியளித்த போதிலும் இதன் கீழ் தனிநபர்களை கைது செய்து நீண்ட காலம் தடுத்து வைப்பது தொடர்கிறது என அறிக்கை சுட்டிக்காட்டுகிறது. பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் பயன்பாட்டை உடனடியாக நிறுத்தி அதை ரத்து செய்யவோ அல்லது சர்வதேச மனித உரிமைகள் சட்டத்துக்கு இணங்க புதிய வரைவு சட்டத்தை அறிமுகப்படுத்தவோ நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உயர்ஸ்தானிகர் பரிந்துரைத்துள்ளார். மேலும் இச்சட்டத்தின் கீழ் நீண்ட காலமாய் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அனைத்து சந்தேக நபர்களையும் விடுவிக்கவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இலங்கையில் கருத்து சுதந்திரம், அமைதியான ஒன்று கூடல் மற்றும் பேச்சு சுதந்திரத்தை தேவையற்ற முறையில் கட்டுப்படுத்தும் சட்டங்களை ரத்து செய்யவோ அல்லது திருத்தவோ உயர்ஸ்தானிகர் பரிந்துரைத்துள்ளார்.
மனித உரிமைகள் பேரவையின் 16வது அமர்வு 2025 செப்டம்பர் 8 முதல் அக்டோபர் 3 வரை நடைபெறவுள்ளது. இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தி வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் இந்த அமர்வில் பங்கேற்க உள்ளார். வடக்குக்கு மீண்டும் உயிரோட்டத்தை கொண்டு வந்து அந்த மக்களுக்கு வலுவான பொருளாதாரத்தை கட்டியெழுப்பதற்கான எங்கள் பொறுப்பை நாங்கள் நிறைவேற்றுகிறோம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தியுள்ளார். கடந்த ஜனாதிபதி தேர்தலில் தற்போதைய அரசாங்கத்தின் மீது நம்பிக்கை வைத்து ஒரு அடியை முன்னால் வைத்த அந்த மக்களை வெற்றியின் பக்கம் அழைத்துச் செல்வதாக தெரிவித்த ஜனாதிபதி, வடக்குக்கு புதிய பொருளாதார வாய்ப்புகளை உருவாக்க எதிர்காலத்தில் தொழில்துறை வலயங்கள் உட்பட பல அபிவிருத்தி திட்டங்களை எதிர்காலத்தில் செயற்படுத்தப் போவதாக தெரிவித்தார். வடக்கு மக்களின் காணி உரிமைகள், மொழி மற்றும் கலாச்சார உரிமைகளை பாதுகாப்பதற்கும் காணாமற் போனவர்களுக்கு என்ன நடந்தது என்பதை அறியும் உரிமையை பாதுகாப்பதற்காகவும் அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளது என்று ஜனாதிபதி கூறினார். நாட்டில் தேசிய ஒற்றுமையை உருவாக்குவதே அரசாங்கத்தின் நோக்கம் என்றும் தேவையான முடிவுகள் தயக்கமின்றி எடுக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கணேமுல்ல சஞ்சீவவின் கொலையுடன் தொடர்புடைய முக்கிய சந்தேக நபரான இசாரா சம்பந்தியை கைது செய்ய சிறப்பு நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச போலீசாரின் உதவியுடன் குறித்த சிறப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சமீபத்தில் இந்தோனேசியாவில் வைத்து கைது செய்யப்பட்ட குற்றக்கும்பல் தலைவரான கெஹல் பத்ர பத்மி குற்றப்புலனாய்வுத்துறைக்கு வழங்கிய ரகசிய தகவலின் அடிப்படையில் இந்த சிறப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட உள்ளது. லஞ்சம் மற்றும் ஊழல் சம்பவங்கள் தொடர்பில் பொதுமக்கள் எளிதாக முறைப்பாடு செய்யும் வகையில் லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய சாத்துதல்களை புலனாய்வு செய்வதற்குரிய ஆணைக்குழு 077 777 1954 என்ற புதிய வாட்ஸ்அப் எண்ணை அறிமுகப்படுத்தியுள்ளது. முறைப்பாட்டு செயல்முறையை விரைவாகவும் வசதியாகவும் மாற்றுவதே எந்த புதிய முறையின் நோக்கமாகும் என லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய சாத்துதல்களை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அரசு ஊழியர்களுக்கான நிலுவை சம்பள உயர்வை 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்தில் வழங்க அரசாங்கம் எதிர்பார்ப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்ட செயலகத்தில் குடிவரவு மற்றும் குடியகல்வு துறையின் பிராந்திய அலுவலகத்தை திறந்து வைத்துரையாற்றிய போது ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். அடிப்படை சம்பளத்தின் ஆரம்ப உயர்வு இந்த ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் வழங்கப்பட உள்ளதாகவும் ஜனாதிபதி கூறியுள்ளார். ஐவருக்கும் 90 நாள் தடுப்பு காவல் விதிப்பதற்கும் கெஹல்பத்ர பத்மி மற்றும் கமாண்டோ சலிந்து உள்ளிட்ட 5 நபர்களை 90 நாட்கள் தடுத்து வைத்து விசாரிப்பதற்கும் காவல்துறையினர் தடுப்பு காவல் உத்தரவுகளை பெற்றுள்ளனர். பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் அவர்கள் தடுத்து வைக்கப்படுவார்கள் என்று காவல்துறை தெரிவிக்கிறது. கெஹல்பத்ர பத்மி, கமாண்டோ சலிந்து, பாணந்துறை நிலங்க, ஃபெகோ சமன் மற்றும் தெம்பிலி லாகிரு ஆகியோர் அடங்கிய குழு ஆகஸ்ட் 27ஆம் தேதி இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்டு சனிக்கிழமை இரவு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டனர். குறிப்பாக பத்மி, சலிந்த மற்றும் நிலங்க ஆகியோர் மேலதிக விசாரணைகளுக்காக முதலிடம் குற்றப்புலனாய்வுத்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டதாகவும் பெக்கோ சமன் மற்றும் தெம்பிலி லகிரு ஆகியோர் விசாரணைக்காக மேற்கு மாகாண வடக்கு குற்றப்பிரிவின் காவலில் வைக்கப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்தனர்.
திருகோணமலை கண்டி பிரதான வீதி தம்பலகாமம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட 13ஆம் கட்டை சந்தியில் இராணுவத்துக்கு சொந்தமான கெப்ரக வாகனமும் கார் ஒன்று மோதி இன்று விபத்துக்குள்ளானது. தம்பலகாமம் 13ஆம் கட்டை சந்தி வளைவில் திரும்பிய இராணுவம் கெப்ரக வாகனமும் திருகோணமலையிலிருந்து வந்த காரும் ஒன்றுடன் ஒன்று மோதியுள்ளதோடு இந்த விபத்தில் எவருக்கும் காயங்கள் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை தம்பலகாம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கை 16 வயது கீழ் உதைபந்தாட்ட தேசிய அணியில் மாணவர்களை உள்வாங்குவதற்கு நடைபெற்ற தேர்வில் மன்னார் புனித சவேரியார் ஆண்கள் தேசிய பாடசாலையைச் சேர்ந்த இரு மாணவர்கள் தெரிவாகி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்துள்ளனர். மன்னார் புனித சவேரியார் ஆண்கள் கல்லூரியைச் சேர்ந்த மாணவர்களான என் கெஸ்ட்ரோன், கே ஜெனிஸ்டன் ஆகியோர் குறித்த தெரிவில் கலந்து கொண்டு சிறப்பாக விளையாடி திறமையை வெளிப்படுத்தியதன் அடிப்படையில் தேசிய அணிக்கு தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். குறித்த இரு மாணவர்களும் கலந்து கொள்ளும் முதலாவது சர்வதேச உதைபந்தாட்ட போட்டி சீனாவில் இம்மாதம் 20ஆம் தேதி தொடக்கம் 28ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது.